அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். திருப்பதி சென்று வந்தாலே வாழ்வில் திருப்பம் வரும் என்பார்கள். உலகிலேயே பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையானை எப்படியாவது ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இன்றும் கூட பலருக்கு கனவாகவே உள்ளது. ஆனால் நினைத்த உடனே திருப்பதிக்கு புறப்பட்டு சென்று ஏழுமலையானை தரிசித்து விட்டு வந்துவிட முடியுமா? இந்த மாதிரி எவ்வளவு முயற்சி செய்தாலும் திருப்பதிக்கு செல்லவே முடியவில்லை என்று இருப்பவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக திருப்பதிக்கு போகக்கூடிய கனவு நனவாகும். அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு கோவிலுக்கும் நாம் நினைத்த மாத்திரத்துல போகவே முடியாது. அதற்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பார்கள். அதிலும் திருமலை திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசிப்பது என்பது அனைவராலும் நினைத்த மாத்திரத்துல நம்ம எளிதாக சென்று வரவே முடியாது. திருப்பதிக்கு போக வேண்டும் என்று நினைத்தால் கூட பல சோதனைகள், தடைகள் வரத்தான் செய்யும். அப்படியே சென்றாலும் சில பேரால பெருமாளை தரிசிக்கவே முடியாது. எத்தனை மணி நேரம் காத்திருக்க வேண்டி வருமோ என்பதுதான் அனைவர் மனதிலும் தோன்றும் கேள்வியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு திருப்பதி சென்று பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. திருப்பதி கோவில் வரை சென்றுவிட்டு ஏழுமலையானை தரிசிக்காமல் வருபவர்கள் ஏராளம். பெருமாளை தரிசிக்க வேண்டும், அதுவும் எந்தவித சிரமமும் இல்லாமல் கண் குளிர பெருமாளை தரிசித்து விட்டு நிம்மதியாக மன நிறைவுடன் வீடு வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு பெருமாளின் கடைக்கண் பார்வை நம்மீது பட வேண்டும். இந்த அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கிறதா என்றால் கிடையாது. திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து விட்டு வந்தாலும் கூட எத்தனையோ பேர் மனக்குறை வருத்தத்துடன் வீடு திரும்புகிறார்கள். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என பல காலமாக நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு திருப்பதி செல்வதற்கான வாய்ப்பு அமையவே அமையாது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கே நாங்க சென்றதே கிடையாது என்று கூட சொல்லுவார்கள். ஏழுமலையான் கருணை கடவுளான அவரை மனதில் நினைத்து கொண்டு வேண்டுகிறவர்கள் சோதித்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுப்பாரே தவிர ஒருபோதுமே கைவிட மாட்டார் பெருமாள். திருப்பதி சென்று கண் குளிர பெருமாளை தரிசித்து வர வேண்டும் என நினைப்பவர்கள் சனிக்கிழமையில் எளிமையாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்து வரலாம். முக்கியமாக சனிக்கிழமையன்று அசைவம் சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமையன்று வீட்டில் பெருமாளை நினைத்து விளக்கேற்றி அவருக்கான பூஜைகள் செய்து வர வேண்டும். பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து வீட்டில் அவருக்கு துளசி தீர்த்தம் வைத்து கல்கண்டு நெய்வேத்தியம் வைக்கலாம். அவருடைய இந்த 3 நாமத்தை ஒரு 11 முறை சொல்லி வர வேண்டும். ஓம் நமோ கோவிந்தாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை துளசியால் சொல்லி அர்ச்சனை செய்து வரலாம். ஒரு 11 முறை சொல்லலாம் அல்லது 108 முறை சொல்லி வரலாம். இந்த மந்திரங்களை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்து வரும்போது விரைவிலே திருப்பதி பெருமாளிடம் இருந்து உங்களுக்கான அழைப்பு வரும் என்று ஐதீகம். இந்த வழிபாட்டை மிகவும் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அவருக்கு மிகவும் பிடித்தமானது ஜாங்கிரி, தயிர் சாதம், உளுந்த வடை, புளியோதரை, லெமன் சாதம், இந்த மாதிரி அவருக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை என்று இந்த ஏதாவது ஒரு பிரசாதத்தை வைத்து அவரை வழிபாடு செய்து வந்தாலே அவர் மனம் குளிர்ந்து அவருடைய அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பெருமாளை வணங்கி வரும்போது நம் வீட்டிலும் பொருளாதார நிலைமையும் வசதிகளும் பெருகும், செல்வ செழிப்புகளும் ஏற்படும். நம்ம பெருமாளை கும்பிடும் போதே அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வந்து அமர்ந்து விடுவார்கள். இவ்வளவு வழிபாட்டு செய்தும் நம் திருப்பதிக்கு சென்றும் வாழ்க்கையில் எதுவுமே ஒன்றும் நடக்கவில்லையே என்று சிலர் சலித்துக் கொள்வார்கள். ஏழுமலையானை தரிசிக்கும் போது அவரிடம் நம் எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்கவே கூடாது. ஏழுமலையானை நம் போய் பார்க்கும்போது அவருடைய பாதத்தை நாம் முதலில் பார்த்துவிட்டு அடுத்து அவருடைய மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை பார்த்து வணங்கிவிட்டு அவருடைய திருமுகத்தை நாம் பார்த்து வணங்க வேண்டும். ஏழுமலையானை தரிசிக்கும் போது இந்த மாதிரி ஒரு தரிசனம் செய்து வந்தால்தான் பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வீட்டுல வந்து அவருக்கு பூஜை செய்யும் போது அவருக்கான ஒரு உண்டியல் வைத்து தினமும் அதில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு காணிக்கையை போட்டுக்கொண்டே வர வேண்டும். நீங்க எப்போ திருப்பதிக்கு போறீங்களோ அந்த நேரத்துல அந்த காணிக்கையை ஒரு மஞ்சள் துணியில போட்டு மூட்டையாக கட்டி அதை எடுத்து கொண்டு போய் அவருடைய உண்டியலில் செலுத்த வேண்டும். இந்த மாதிரி போட்டு வந்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் அவர் எடுத்துக்கொள்வார் என்பது ஐதீகம். திருப்பதி மலையே புண்ணியம் தரும் தலம். அந்த தலத்தை சென்று மிதித்தாலே மோட்சம் கிடைக்கும். திருப்பதி சென்று பெருமாளை கண் குளிர கண்டு மனதார உண்மையான பக்தியுடன் தரிசித்து இந்த இன்பம் ஒன்றே போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம், உன் திருவடிகளே சரணம் என ஏழுமலையானின் வாசனின் திருவடிகளே முழுவதுமாக பற்றி சரணாகதி அடைந்து விட்டாலே போதும், நமக்கு வேண்டிய அனைத்தும் அவனே தந்தருள்வான். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்று உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி அல்லது சாமந்தி பூ, தாயாருக்கு மல்லிகை பூ வாங்கி செலுத்திவிட்டு அங்கு கொடுக்கக்கூடிய துளசியை வாங்கி கொண்டு வந்து உங்க வீட்டுல வந்து நீங்க வச்சாலே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பதி செல்ல வேண்டும் நினைப்பவர்கள் பெருமாளை இந்த ஒரு முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.